அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். நாம் ஒரு சில திருமணங்களில் பார்க்கிறோம், அங்கு வரும் உறவுக்காரர்கள் திருமணம் செய்து கொண்ட மணமக்களுக்கு உறவு முறையே சரியில்லை. சொந்தத்தில் திருமணம் நடக்கும்போது, அதாவது இவர் தூரத்து சொந்தமாக இருப்பார், இவர்களுக்குள் தொடர்பே இல்லாமல் போயிருக்கும். அந்த நிலையில் அந்த பெண்ணை பார்த்து பேசி முடித்து திருமணம் முடித்திருப்பார்கள். ஆனால் அங்கு வரும் சொந்தங்கள் இவர்களுக்கு உறவை பற்றி பேசி அந்த உறவை அங்கு சேர்த்து இது என்ன உறவு என்பதை பற்றி பேசும் பொழுது இவர்கள் இருவருக்கும் அண்ணன் தங்கை உறவு வருகிறது, இவர்கள் எப்படி திருமணம் செய்து வைத்தார்கள் என்பது போன்ற பேச்சுக்கள் எல்லாம் அங்கு வரும். அப்படி அந்த பேச்சுக்கள் அங்கு வருகிறது என்றால் அந்த மணமகனின் ஜாதகத்தில் இருக்கும் கிரக நிலை இவ்வாறு செய்ய வைக்கும். எப்போதுமே ஜாதகத்தில் இல்லாத ஒன்று எங்கும் நடக்க வாய்ப்பில்லை. இது நூறு பர்சன்ட் உண்மை. ஜோதிடம் பொய்யில்லை. சரியான ஜோதிடர்களிடம் நீங்கள் பார்த்தால் சரியான விளக்கம் கிடைக்கும். நான் ஜோதிடம் பார்க்கும்போது முதலில் இந்த அண்ணன் தங்கை உறவில் பெண் அமையுமா என்பதை பற்றி முதலில் பார்த்து அவர்களுக்கு விளக்கம் கொடுக்கிறேன். அப்படி பார்க்கும்போது சரலக்னக்காரர்களுக்கு பதினொன்றாம் அதிபதி பாதகாதிபதி. இந்த பதினொன்றாம் அதிபதியானவர் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருந்தால் பதினொன்றாம் இட பாதகாதிபதியாக வர வருவதனால் இந்த பாதகாதிபதி ஏழாம் இடத்தில் அமர்ந்திருந்தால் இவர்களுக்கு இந்த அண்ணன் தங்கை உறவு முறை இவர்களுக்கே தெரியாமல் அமைந்துவிடும். ஏனென்றால் இது பல தலைமுறைகள் விட்டு போன ஒரு சொந்தமாக இருக்கும். அதே போல ஸ்திரலக்னங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி பாதகாதிபதி ஆவார். இந்த ஒன்பதாம் அதிபதி சுபராக இருந்து ஏழில் அமர்ந்தால், எப்போதுமே ஏழாம் இடத்தில் பாபகிரகம் அமர்ந்தால் அது நன்மை செய்துவிடும். ஏழாம் இடத்தில் சுபகிரகம் அமர்ந்தால் பாதகாதிபதியாகி சுப சுபகிரகமாக இருந்து ஏழாம் இடத்தில் அமர்ந்தால் உபயலக்கணக்காரர்களுக்கு இது போன்ற திருமணம் நடக்கும். அதே போல உபயலக்கணத்திற்கு ஏழாம் அதிபதியே பாதகாதிபதியாக வருவார். இந்த ஏழாம் அதிபதியும் சுபராக இருக்க வேண்டும். அவர் அங்கேயே ஆட்சி பலம் பெற்றிருப்பார். உபயலக்கணங்களை பொறுத்தவரை அவர்கள் அங்கு தன் வீட்டில் இருந்தால்தான் ஆட்சி பெறுவார்கள். பாதக பாதகாதிபதி என்பதை தாண்டி ஏழாம் அதிபதியாகவும் இருக்கும் பொழுது, குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் தனுசு லக்னக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதியாக மிதுன ராசி வரும். இந்த மிதுன ராசியில் புதன் அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக அண்ணன் தங்கை உறவு முறையில் தான் திருமணம் அமையும். ஒவ்வொருவரும் இதை பார்த்தவுடன் சொல்லிவிட முடியும். இதை கவனத்தில் கொண்டு இனி வரும் ஜாதகங்களை பார்க்கலாம். ஏனென்றால் வேறு வழியே இல்லை. இவர்களுக்கு இப்படித்தான் திருமணம் அமையும் என்று ஜாதகத்தில் வந்துவிட்டால் ஏதாவது ஒரு தூரத்து சொந்தத்தில் இவர்களையே அறியாமல் இது போன்ற பெண்ணோ மாப்பிள்ளையோ அமைந்துவிடும்.
கவனத்தில் கொள்ளவும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். பள்ளிப்பாளையம் தனக்கோடி. எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் nine four eight seven three one double three double zero. ஜோதிடம் பார்க்க என்னை அழைக்கலாம். வேறு சந்தேகங்கள் இருந்தாலும் என்னிடம் கேட்கலாம். வணக்கம்.